Please subscribe Sadhguru Sai Creations.
எந்த காரணமுமே இல்லாமல் எனக்கு வந்து இதய நோய்கள்லாம் எதுவும் கிடையாது, கல்லீரல் சார்ந்த நோய்களோ இல்லை சிறுநீரகம் தொடர்பான நோய்களோ எதுவுமே கிடையாது. ஆனால் எனக்கு அடிக்கடி இந்த படபடப்பு வந்துக்கிட்டே இருக்குது, பால்பிட்டேஷன் வருது, இதய துடிப்பு அதிகமாக இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க ஹார்ட் பீட் வந்து என் காதுலேயே கேட்குற மாதிரி இருக்குது, அந்த டைமில் நான் வந்து மூச்சு விட்டால் ரொம்ப சூடாக வருது, பயமாக இருக்குது. இப்போ சோஷியலாக யார்கிட்டையும் பழகாமல் இருக்கணும், நிறைய பேர் ஃபேஸ் பண்ணாமல் மற்றவங்கக்கிட்ட பேசுகிறதுக்கே ஒரு பயம் இருக்குன்றவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த படபடப்பு நோய், பிடிச்ச நபர்களோட அடிக்கடி நம்ம பேசுகிறது, எந்த விஷயம் நமக்கு பயத்தை உண்டாக்குற மாதிரி ஒரு படபடப்பு வருதோ அதை நோக்கி நம்ம போக ஆரம்பிக்கிறோம். ரொம்ப ஸ்டாமினா எனக்கு இல்லாமல் இருக்குது அப்படின்றவங்க, எனக்கு அடிக்கடி வந்து மெமரி பவரே குறையுது, ஞாபகம் மருதி நிறைய இருக்குது, அல்சைமர் disease இருக்குது, டிமென்ஷியா இருக்குன்றவங்க எடுத்துக்கலாம். sadhguru sai creations viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். படபடப்பு, பால்பிட்டேஷன், காரணமே இல்லாமல் எனக்கு படபடப்பாக இருக்குன்ட்டு நம்ம நிறைய பேர் சொல்வோம். இது வந்து ஒரு பதட்ட நோய், படபடப்பு நோய், ஆங்ஸைட்டி டிஸார்டர் அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக நம்ம உடலில் பார்த்தோம்னா ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா தான் இந்த அறிகுறி நமக்கு தெரியும். உதாரணத்துக்கு பார்த்தோம்னா இதயத்தில் ஏதாவது பிரச்சனைகளோ, இதய தசைகளில் இரத்த ஓட்டம் இல்லாமல் இருக்குது, இதய வால்வுகளில் ஏதாவது அடைப்பு இருக்குது, இந்த மாதிரி கண்டிஷனில் நமக்கு பால்பிட்டேஷன், இதய துடிப்பு அதிகமாக இருக்கும், படபடப்பு அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் நுரையீரலில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்குது, இல்லை கல்லீரல் சிறுநீரகம் தொடர்பான நோய்கள் இருக்கும்பொழுது நமக்கு இந்த பால்பிட்டேஷன், படபடப்பு வரலாம். பொதுவாக பார்த்தோம்னா அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய இரத்த சோகை, நம்ம உடலில் ஹீமோகுளோபின் லெவல் கம்மியாக இருக்கும்போது, ரத்தத்தில் ஹீமோகுளோபின் லெவல் குறைவாக இருக்கும்போது நமக்கு இந்த பால்பிட்டேஷன், படபடப்பு ஏற்படுது. ஆனால் இந்த மாதிரி எந்த காரணமுமே இல்லாமல் எனக்கு வந்து இதய நோய்கள்லாம் எதுவும் கிடையாது, கல்லீரல் சார்ந்த நோய்களோ இல்லை சிறுநீரகம் தொடர்பான நோய்களோ எதுவுமே கிடையாது. ஆனால் எனக்கு அடிக்கடி இந்த படபடப்பு வந்துக்கிட்டே இருக்குது, ஆன்சைட்டி டிஸார்டர் அப்படின்னு சொல்கிறோம். பயம், எதுக்கு எடுத்தாலும் ஒரு பயமாக இருக்குது. நான் நார்மலாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன், திடீர்னு எனக்கு வந்து படபடப்பு வருது, ஹார்ட் பீட் அதிகமாகுது, பாடியில் ரொம்ப ஹீட் ஆகிட்டு ஸ்வெட்டிங் அதிகமாகிற மாதிரி இருக்குன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க. எந்த காரணமுமே இல்லாமல் இந்த மாதிரி ஏற்படுறது எதனால் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கே தெரியாத ஏதாவது ஒரு விஷயம் நம்ம மைண்டில், சப்கான்ஷியஸ் மைண்டில் ஸ்டோர் ஆகிருக்கும். திடீர்னு அது நம்ம ஆழ் மனசை நினைக்கும் பொழுதோ இல்லை காரணமே இல்லாமல் நமக்கு இந்த மாதிரி படபடப்பு ஏற்படலாம். ஹெரிடிட்டியாகவும் ஒரு சிலருக்கு வரலாம். எனக்கு என்னோட அம்மா அப்பாவுக்கு இருந்தது, ஸோ ஃபேமிலியில் அவங்களுக்கு அடுத்து தொடர்ந்து எனக்கும் இந்த மாதிரி இருக்குது. சிலர் நல்லா ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க, திடீர்னு ஒரு படபடப்பு ஏற்படுற மாதிரி இருக்கும். ஆனால் நிறைய பேருக்கு பார்த்தோம்னா ஏதாவது ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறோம், இல்லை யாராவது ஃபேஸ் பண்ணுறோம், இல்லை கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷன் அப்படின்னா அந்த டைமில் ஒரு படபடப்பு ஏற்பட்டது நாளடைவில் கரெக்டாக சொல்லுவாங்க, எனக்கு அந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம், அந்த நிகழ்வுக்கு பிறகு இந்த மாதிரி படபடப்பு வருது, நான் அதை நினைக்காம தான் இருக்கிறேன், இருந்தாலும் ஏதோ ஒரு ரீசனால், ஏதாவது ஒரு காரணத்தினால எனக்கு இந்த படபடப்பு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஆன்சைட்டி டிஸார்டர் இருக்கக்கூடியவங்களுக்கு நாளடைவில் நிறைய நோய்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. காரணமே இல்லாமல் இந்த மாதிரி படபடப்பு வருதுன்னா, ஒரு பால்பிட்டேஷன் வருது, இதய துடிப்பு அதிகமாக இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க ஹார்ட் பீட் வந்து என் காதுலேயே கேட்குற மாதிரி இருக்குது, அந்த டைமில் நான் வந்து மூச்சு விட்டால் ரொம்ப சூடாக வருது, பயமாக இருக்குது, கையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடுது, உள்ளங்கையெல்லாம் வேர்க்குது, நான் எழுதிக்கிட்டே இருக்கணும்னு நினச்சாலும் என்னால் எழுத முடியல, இந்த மாதிரி. ஆனால் ஏன் எனக்கு அந்த மாதிரி ஒரு பால்பிட்டேஷன், அதிகமான ஒரு படபடப்பு நோய் வந்துச்சுன்னே தெரியலன்னு சொல்லுவாங்க. இதற்கு முக்கியமாக நம்ம மனநலம் சார்ந்து அணுகுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ சைக்காலஜிக்கலாக ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, இதுக்கு வந்து கவுன்சிலிங் எடுத்துகிட்டு நம்மளுடைய மைண்டை காம் பண்ணுற மாதிரியான மருந்துகள், மூலிகை மருந்துகளை நம்ம எடுக்கணும். அதே மாதிரி நம்மளோட ஆக்டிவிட்டீஸ், செயல்பாடுகளும் மனதை வந்து அமைதிப்படுத்துகிற மாதிரி இருக்கணும். உடலில் எந்த பிரச்சனையுமே இல்லாமல் அடிக்கடி இந்த மாதிரி பால்பிட்டேஷன் வருது, படபடப்பு வருதுன்னா நிச்சயமாக நம்ம அதற்கு என்னென்ன வழிமுறைகள் செய்யணும்னா, தூக்கம் ரொம்ப முக்கியம். யாரெல்லாம் ஒரு நாளைக்கு 5 மணி நேரத்திற்கும் குறைவாக நம்ம தூங்குறோமோ நிச்சயமாக இந்த படபடப்பு நோயின்றது நம்ம அறியாமலே கண்டிப்பாக வாழ்நாளில் முழுவதுமே இருந்துகிட்ருக்குறோம். அப்போ தூக்கம் ரொம்ப அவசியம். நம்ம தூங்காமல் இருக்கும் பொழுது தான் என்ன பண்ணுன்னா பிரெயின் ரொம்ப டயர்டாக ஆரம்பிச்சிடும். ஸோ ரெஸ்ட்லெஸ்ஸாக நம்ம பாடி ஃபீல் பண்ணுதுன்னா நமக்கே தெரியாமல் ஒரு படபடப்பு வந்து ஏற்பட ஆரம்பிச்சிடும். அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல்னு சொல்லலாம். ரொம்ப உடல் உழைப்பே இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து உக்காந்துட்டே ஒர்க் பண்ணிகிட்ருக்குறோம். சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தனிமையிலே இருக்கிறத ஒரு ஹேபிட்டாக வச்சுருப்பாங்க, யார்கிட்டையும் பேசாமல் பழகாமல். ஸோ தனிமையிலே நம்ம ரொம்ப நாளாக இருக்கிறோம். ஸோ சோஷியலாக யார்கிட்டையும் பழகாமல் இருக்கிறோம், நிறைய பேர் ஃபேஸ் பண்ணாமல் மற்றவங்கக்கிட்ட பேசுகிறதுக்கே ஒரு பயம் இருக்குன்றவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த படபடப்பு நோய், யாராவது வராங்க இல்லை யாராவது ஒரு குரலை கேட்டால், அவங்க வாய்ஸை கேட்டால் கூட எனக்கு படபடப்பு வந்துடுது. ஆனால் ஒரு சின்ன விஷயமாக தான் இருக்கும். அந்த டைமில் இந்த மாதிரி ஒரு படபடப்பு வர்றது, ஹார்ட் பீட் அதிகமாகிறது, இந்த பால்பிட்டேஷன் கண்டிஷன் வர்றதை பார்க்க முடியுது. அப்போது நம்ம இந்த பால்பிட்டேஷன் அப்படின்னு சொல்லும்பொழுது நம்ம பாடியில் அதிகமான என்சைம்ஸ் எல்லாமே, இந்த நெகட்டிவ் என்சைம்ஸ் எல்லாமே செக்ரீட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ முக்கியமாக அட்ரினலின் செக்ரீட் ஆகும்போது தான் இந்த பய உணர்வு நமக்கு வரும். அட்ரினலின் செக்ரீட் ஆகும்போது நம்ம பாடியில் ஆட்டோமேட்டிக்காக என்ன நடக்குது, அல்சர் வர்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஸ்டொமக்கில் வந்து புண்கள் வர்றதுக்கு, உடம்பு ரொம்ப ட்ரை ஆகிறதுக்கு, ஹை பிளட் ப்ரெஷர், கொலஸ்ட்ரால், இந்த மாதிரி அடுத்தடுத்த நோய்கள் இதிலிருந்து வர ஆரம்பிக்கும். காரணமே இல்லாமல் இந்த படபடப்பு இருக்கிறவங்க தினமும் காலையில் அந்த ப்ரீத்திங் exercise, அது மூச்சு பயிற்சி அப்படின்றது ரொம்ப அவசியம். காலையில் கொஞ்ச நேரம் இந்த பிராணாயாமம் பண்ணுறது, மெடிடேஷன், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து மெடிடேஷன். ஸோ ஒன் டே வந்து மெடிடேஷன் ஸ்டார்ட் பண்ணுறோன்னா ஒரு மாதத்தில் வந்து நம்ம ஒரு 10 to 15 minutes நம்ம மெடிடேஷன் பண்ணுறதுக்கு நம்மளை நம்ம தயார்படுத்திக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மெடிடேஷன் பண்ணும்போது அந்த பய உணர்வு அப்படின்றது இல்லாமல் இருக்கும். டெய்லி வந்து நிறைய புக்ஸ் வந்து ரீட் பண்ணணும். அந்த புக்ஸை ரீட் பண்ணுறதுமே வந்து பார்த்தோன்னா சத்தமாக லவுடாக வாய் விட்டு நல்லா படித்து நம்ம புக்ஸை ரீட் பண்ணும்போது நமக்குள்ளே இருக்கிற கான்ஃபிடென்ட் லெவல் அதிகமாக ஆரம்பிக்கும், பய உணர்வு இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி நம்ம பிடிச்ச நபர்களோட அடிக்கடி நம்ம பேசுகிறது, எந்த விஷயம் நமக்கு பயத்தை உண்டாக்குற மாதிரி ஒரு படபடப்பு வருதோ அதை நோக்கி நம்ம போக ஆரம்பிக்கிறோம். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி அதை வந்து ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா இந்த படபடப்புன்றது இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி நம்ம டெய்லி டீ காஃபி நிறைய குடிக்கிறோன்னா அதை அவாய்ட் பண்ணிக்கணும். காரமாக ஸ்பைசி ஃபுட்ஸ் இது ரெண்டுத்தையுமே அவாய்ட் பண்ணணும். ஏன்னா இது எல்லாமே என்ன பண்ணணும்னா நம்ம பாடியில் அந்த அட்ரினலின் செக்ரீஷனை தூண்டிக்கிட்டே இருக்கும், அதையும் நம்ம அவாய்ட் பண்ணணும். அடுத்து நம்ம சித்த மருத்துவத்தில் இப்போ நிறைய பேருக்கு இருக்கிற டவுட், மனநலம் சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள், இந்த மாதிரி பிரெயின் செல்ஸை வந்து கொஞ்சம் காம் பண்ணுறதுக்கு என்னென்ன மருந்துகள் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இதற்கு இந்த படபடப்பு இருந்தாலும் சரி, மனநலம் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் சரி, சித்த மருத்துவத்தில் நிறைய மருந்துகள் இருக்குது. அதில் முக்கியமாக அஸ்வகந்தா நெய்யை நம்ம எடுக்கலாம். இந்த அஸ்வகந்தா நெய்யோட கொஞ்சம் வல்லாரை, இதை ஈஸியாக நம்ம வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அஸ்வகந்தா சூரணம் கடையில் இருக்கும், அதை வாங்கிக்கணும். 100 கிராம் அஸ்வகந்தா சூரணம்னா 1/2 லிட்டர் தண்ணீர் அதில் சேர்த்து நல்லா கலந்து கொதிக்க வைக்கணும். பாதியே வந்ததுக்கப்புறம் இந்த கஷாயம் நல்லா திக்காக இருக்கும், இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கணும். இது கூட கொஞ்சமாக தேவையான அளவுக்கு நம்ம வல்லாரை கீரைகளை நல்லா அரைச்சி இந்த கஷாயத்தில் போட்டு கலந்து எடுத்து வச்சுக்கணும். இது எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நெய் இதில் விடணும். நெய் விட்டு இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சதுக்கப்புறம் இந்த இலைகள் எல்லாமே இந்த நெய்யோடு கலந்து நல்லா ஒரு தைலம் மாதிரி ரெடி ஆகி வரும். அதுக்கப்புறம் இதை நல்லா வடிகட்டி இந்த நெய்யை எடுத்து வச்சுக்கலாம். இந்த நெய் தினமும் காலை இரவு இரண்டு வேளையும் ஒரு 10-10 ml நம்ம குடிச்சிக்கிட்டே வரலாம். யாரெல்லாம் இதை குடிக்கலாம்னா, ரொம்ப ஸ்டாமினா எனக்கு இல்லாமல் இருக்குது அப்படின்றவங்க, எனக்கு அடிக்கடி வந்து மெமரி பவரே குறையுது, ஞாபக மருதி நிறைய இருக்குது, அல்சைமர் disease இருக்குது, டிமென்ஷியா இருக்குன்றவங்க எடுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி இந்த பால்பிட்டேஷன் படபடப்பு இருக்குன்றவங்களும் இந்த நெய்யை குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா மைண்டு ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸ் ஆகும். அதே மாதிரி நான் சொன்ன இந்த குறிப்புகள் எல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு மெடிடேஷன் பண்ணுறோம், பயிற்சிகள் நிறைய பண்ணுறோம் அப்படின்னும் பொழுது இந்த படபடப்பு நோய் அப்படின்றது குறைய ஆரம்பிக்கும். இந்த அஸ்வகந்தா வல்லாரை நெய்யை எல்லாருமே எடுத்துக்கலாம். முக்கியமாக நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், சர்க்கரை நோயாளிகள் இது எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்பீங்க. நிச்சயமாக எடுத்துக்கலாம். சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த கை காலில் ஒரு மதமதப்பு இருக்கு இல்லைங்களா, அதற்கு இது ரொம்ப ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாம். அதே மாதிரி பிபி பேஷண்ட்ஸும் இது எடுக்கலாம். ஆனால் கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்குது, ரத்தத்தில் வந்து எனக்கு கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்குன்றவங்க இதை அவாய்ட் பண்ணிவிட்டு வெறும் அஸ்வகந்தா சூரணத்தை மட்டும் இரவில் பாலில் கலந்து எடுக்கலாம். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.